அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான evening to night routine தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் வந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மாவுமே வந்து காலி ஆயிடுச்சா, அதோட பதினோரு மணிக்கெல்லாம் வந்து அரிசியும் உளுந்தையும் ஊற போட்டுட்டு ஒரு தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ ஒரு மூணு மணிக்கு வந்து பார்க்குறப்ப வந்து அரிசி நல்லா ஊறி இருந்துச்சு. அதையுமே வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு அதையுமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு கிரைண்டர்லேயுமே வந்து அரிசியை வந்து போட்டுட்டேன். இட்லி அரிசி வந்து ஒரு படி, காப்படி உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு கையில் கொஞ்சம் நல்லி வந்து பச்சரிசி எல்லாத்தையும் ஒன்றா ஊற போட்டுட்டு தான் வந்து மாவாட்டுவேன். தனித்தனியாக வந்து ஆட்ட மாட்டேன். உளுந்து தனியாக அரிசி தனியாக வந்து ஆட்ட மாட்டேன். மொத்தமாகவே ஊற வச்சு ஆட்டிடுவேன். இட்லியும் சரி தோசை ரெண்டுமே வந்து நல்லா தான் வரும். அரிசியுமே வந்து போட்டு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். தம்பி இருந்தால் வந்து டிவியே பார்க்க விட மாட்டான். ஃபுல்லாக ரைம்ஸு இல்லாட்டி வந்து பாட்டு இந்த மாதிரி தான் கேட்பான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்க்க முடியாது. சரி, ரெண்டு பேரும் வந்துமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் டிவியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாவுலாம் அள்ளி முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கிச்சனை ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் டாப்பு, ஸ்டவ்வு, கொஞ்சம் பாத்திரம் வேறு கிடந்துச்சா, சரி அதை எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்பாவுமே வந்து எந்திரிச்சிட்டாங்க. தம்பி வந்து காலையில் வந்து தள்ளி விட்டுட்டான். பல்லு வந்து உதடில் குத்தி ரத்தம்லாம் வந்துருச்சு. இப்போ தூங்கி எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா வீக்கம் வந்து ரொம்ப தெரியுது, ரொம்ப கத்திட்டா. இதுலேருந்தே அமைதியாகவே டிவியை பார்த்துக்கிட்டே படுத்திருந்தான். நானுமே வந்து டீ போட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு பாப்பாவுக்குமே வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டேன். தம்பியுமே வந்து எந்திரிச்சு வந்துட்டான். வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நடக்கடலை தான் கொடுத்தேன். மசால் கடலை மாதிரி இருந்துச்சு. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்தது. இந்த கடலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதையுமே அவனுக்குமே வந்து டீயும் இந்த மசால் கடலையுமே கொடுத்தேன். சாப்பிட்டு முடிச்சிட்டான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வந்து நைட்டுக்கு டிஃபன் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து இடியாப்பத்துக்கு முட்டை குருமா தான் பண்ண போகிறேன். இடியாப்பத்துக்கு வந்து முட்டை குருமா வந்து சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒன்றரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஆறு முந்திரி பருப்பு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கசகசா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து கடைசியாக ஸ்டா ஆட் பண்ண சொல்கிறேன்னா, முன்னாடியே வந்து சேர்த்துட்டோம்னா கசகசா வந்து கருகிரும். அதனால் கடைசியாக வந்து வறுக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதுவும் நல்லா வந்து வெடிச்சதுக்கப்புறம் வந்து ஆற வச்சுருங்க. அரை மூடி தேங்காய், அதோட வந்து இந்த வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை வந்து எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் பட்டை கிராம் பொடி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பட்டை கிராம் பொடிக்கு பதிலாக வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம் போட்டு கூட போட்டுக்கலாம். அதோட வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தையும் வந்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வந்து வதங்கிரும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க.
தக்காளி வந்து போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. சட்டியில் வந்து ஒட்டாமல் வரும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போது இடியாப்பமும் வந்து புழிஞ்சிடலான்னு சொல்லிட்டு தண்ணியுமே வந்து காய வச்சு, எப்பயுமே வந்து இடியாப்பம் புழிஞ்சேன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு மாவில் போட்டு கிண்டி தான் வந்து இடியாப்பம் புளியவே நல்லா வந்து வரும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுருங்க. லேசான சூடில் மாவில் போட்டு கிண்டி இடியாப்பம் புளியும் போது புளியறதுக்குமே ஈஸியாக இருக்குது. இடியாப்பமும் சாஃப்டாக வந்துச்சு. குருமாக்கு வந்து முட்டையை ஊற்றிடலான்னு ஒரு அஞ்சு முட்டை தான் வந்து எடுத்திருந்தேன். முட்டை வந்து எப்பயுமே ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் வந்து அடுப்பை வச்சுருங்க. முட்டையை ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பில் வந்து சிம்மில் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்படி பண்ணோம்னா முட்டை வந்து ஃபுல்லாக கலங்காமல் முட்டை வந்து தனித்தனியாக நல்லா இருக்கும். இல்லைன்னா முட்டை வந்து கரைஞ்சி போயிடும். மணி பிளான்ட்டுக்குமே வந்து தண்ணியை வந்து மாற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே வந்து மாற்றி வச்சுட்டேன். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து மணி பிளான்ட்டுக்கு வந்து தண்ணியை மாற்றி வச்சோம்னா வேருமே நல்லா வரும். அந்த செடியில் வந்து கிளையுமே வந்து விட்டுரும். எனக்குமே வந்து இப்போ வேர்லாம் வந்து வந்துருச்சு. முட்டை குருமாவுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டையுமே பாருங்களேன் தனித்தனியாக நல்லா வந்திருக்கு. தம்பிக்கு வந்து இடியாப்பமும் தேங்காய் பூ சீனியை போட்டு கொடுத்துட்டேன். தம்பிக்கு வந்து குருமா பிடிக்காது. பாப்பாக்குமே வந்து முட்டை குருமா வச்சு தான் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டா. நாங்களுமே வந்து இடியாப்பமும் முட்டை குருமா வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே வந்து விளக்கி போட்டுட்டேன். அன்னைக்கு நைட் வந்து எனக்கு இப்படி தான் வந்து போச்சு. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். Bye friends. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.